உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு, சனி பகவான் மீன ராசியில் காலபுருஷனுக்கு விரயஸ்தானத்தில் வக்ரத்தன்மை பெறப்போகிறார் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி. இப்படி வக்ரம் அடையக்கூடிய அந்த சனி பகவான் இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் மாதம் வரைக்கும் அந்த வக்ரத்தன்மையை பெற்று இருக்கிறார். கிட்டத்தட்ட நான்கரை மாதங்களுக்கு அந்த சனி பகவான் இந்த வக்ரத்தன்மை பெறும்போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்கள் என்னென்ன மாற்றங்கள், ஏன்னா சனின்றது ஒரு முக்கியமான காரக கிரகம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒரு தொழிலை நிர்மாணிக்கக்கூடிய, அவர்களினுடைய வேலையை நிர்மாணிக்கக்கூடிய, அவர்களினுடைய வாழ்வை சிறப்பிக்கக்கூடிய கிரகமே அந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் வக்ரத்தன்மை பெறும்போது என்னென்ன மாற்றங்கள், நீங்க என்ன தெய்வ வழிபாடு பண்ணுனா உங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல ஒரு சேஞ்சஸ் வரும் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். நீங்க இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கை வாழ்நாள் முழுவதுமே பாத்தீங்கன்னா மற்றவர்களின் நலனுக்காக வாழ்பவர்கள், சுயநலம் இல்லாதவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். ஆனா ஒரு நாள் நம்ம தோற்று போயிட்டோம், நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அன்னையில இருந்து அதிகப்படியான சுயநலம் அப்படின்றது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்காக எதையுமே எதிர்பார்க்காம செஞ்சிட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். ஆனா இவர்களை சார்ந்து இருப்பவர்கள் இவர்களை ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகுறாங்க அப்படின்னு என்னைக்கு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு தெரியுதோ அன்றிலிருந்தே பாத்தீங்கன்னா அவர்களினுடைய உறவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, கட்டின மனைவி, கணவன், அடுத்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள், அடுத்து ஆஹ் இவர்களினுடைய குடும்பத்தார்கள் யாரா இருந்தாலும் அந்த உறவை உடனே ஒரு துண்டிக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த மேஷராசி அன்பர்கள் இருப்பாங்க. வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான வருமானம் சேர்க்கணும், அதுவும் நேர்மையாக சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு லட்சியம் அதிகமாக இருக்கும். சமுதாயத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்துல எப்போதுமே இருக்கணும். என்னைக்குமே நம்மை சார்ந்தவர்களும் நாமும் அந்த சமுதாயத்துல ஒரு தரம் தாழ்ந்து இருந்துடக்கூடாது, ஒரு தரம் தாழ்ந்த பேச்சை கூட நம்ம கேட்க கூடாது அப்படின்றதுல முக்கியமான ஒரு லட்சியத்தோட இருப்பவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். இவர்களுக்கு அந்த பனிரெண்டாம் இடமான அந்த விரயஸ்தானத்துல அந்த சனி பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த விரயஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா அதிகப்படியான செலவுகளை குடிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தூக்கத்தை, அடுத்து உங்களுடைய நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். நிம்மதியை கெடுக்கக்கூடியதும் அந்த பனிரெண்டாம் இடம் தான். அந்த இடத்துல அந்த சனி பகவான் வக்ரத்தன்மை பெறுகிறார் அப்படின்ற போது இது நாள் வரைக்கும் இருந்த விரயங்கள், அந்த அதாவது விரயங்கள் பாத்தீங்கன்னா சுப விரயங்களாகவும் இருக்காது. ஏதோ ஒரு நம்ம ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் போட்டோம், அந்த ஒரு செலவு இருந்தது, நம்மளுடைய காசு ஏதோ ஒரு இடத்துல பாதுகாப்பாக இருக்கு அப்படின்ற மாதிரியாகலாம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்காது. உங்களுடைய காசு போனது போனதுதான், திரும்ப அதை பெற முடியாத அளவிற்கு சில விரயங்கள்லாம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். அதே சமயம் நிதிரையின் அளவு மிக குறைவாக இருந்திருக்கும். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல இவங்க ஒரு மூணு மணி நேரம் தூங்குனா ஒரு பெரிய விஷயம். அந்த அளவுக்கு ஒரு கடினமான ஒரு உழைப்புகள், கடினமான முயற்சிகள், உடல் உழைப்பு அப்படின்றது இவர்களை மாதிரி இந்த மேஷராசி அன்பர்களை மாதிரி யாராலையுமே போட போக போடவே முடியாது. அந்த அளவுக்கு நடுராத்திரி, அடுத்து பாத்தீங்கன்னா அதிகாலையில ஒரு இரண்டு மணிக்கு எழுந்திரிச்சு வேலையை செய்யறது, அடுத்து பாத்தீங்கன்னா நேரம் பகல் பாராமல் உழை தூங்காமல் தன்னுடைய வேலையை மட்டுமே நம்பி இருப்பவர்கள் இந்த மேஷராசி என்பர்கள். அந்த வேலையில இருந்து வருமானம் வரக்கூடிய அந்த பண வருவாயும் பாத்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகளுக்கு போயிருக்கும். ஒரு இடத்துல போட்டிருப்பீங்க, அது லாக் ஆயிருக்கும், அது திரும்ப வருமா வராதான்ற ஒரு உத்தரவாதமும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒருத்தரை நம்பி நீங்க சில விஷயங்களை செய்யும் போது அது ஏமாற்றத்தை அதிகப்படியாக இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த விரய சனியாகப்பட்டது கடந்த ஒரு ஆறு மாதங்களாக கொடுத்துட்டு இருக்கு. இப்போ இந்த பனிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய அந்த சனி பகவான் வக்ரத்தன்மை அடையும் போது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுடைய வேலை நீங்க ரொம்ப சுறுசுறுப்பாக பண்ணுனா கூட இந்த இடத்துல ஒரு மந்த தன்மைன்றது இருந்திருக்கும். என்னடா இது, நம்ம அயராது உழைக்கிறோம், ஆனாலும் நமக்கு ஏதோ ஒரு மந்தத்தன்மை இருக்கு, எந்த இடம் எடுத்தாலும் தடையும் தாமதங்களும் அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரியாக ஒரு மந்தத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த நான்கரை மாதங்களுக்கு இந்த மந்தத்தன்மை முழுவதுமாக நீங்கி உங்களுடைய சுறுசுறுப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கும் உங்களுடைய வேலைக்கு ஒரு உத்தரவாதம் கிடைப்பதற்கும் உண்டான ஒரு மாதமாக தான் இந்த நான்கரை மாதங்கள் இருக்க போது. இந்த சனியினுடைய வக்ர பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த குடும்பஸ்தானத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மிக துரிதமாக முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உறவு முறைகள்ல நிறைய கருத்து வேறுபாடுகள், உறவு முறைகள்ல பிரிவினைகள், ஒருத்தரை நம்பி நீங்க ஒரு நாட்டுக்கே போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. இத்தனைக்கும் அவர் நெருங்கிய உறவுகளாதான் இருந்திருப்பாரு. இப்படி எல்லாம் அந்த உறவுகள் மூலமாக ஏமாற்றப்பட்ட அந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த சனி வக்ரமாகப்பட்டது மிக பெரிய அளவுல அந்த உறவு முறையுள்ள இருக்கக்கூடிய சிக்கல்களை, இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு நல்லது, நல்ல ஒரு மாற்றங்களாக இருக்கும். இதே இந்த சனி பகவான் வக்ரத்தன்மை அடையும் போது அந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் சேர்ந்து இந்த கிரகங்களோடு பயணிக்கும் போது இந்த சனியினுடைய தன்மை மிகவும் வேகமாக பொருளாதார வளர்ச்சியில எந்த அளவுக்கு பின்னடைவு இருந்தாலும் அந்த பொருளாதார வளர்ச்சின்றது மிக அதிக அளவுக்கு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக குடும்ப உறவுகள்ன்றது ஒரு பெரிய கருத்து வேறுபாடுன்றது இருக்காது. இந்த காலத்துல கலியுகத்துல பொருளாதாரம் மட்டுமே உறவுகளுக்கும் ஒரு ஆதாரமாக இருக்கிறதுனால இந்த சனியினுடைய தன்மையும் கலிகாலத்திற்கு ஏற்ற மாதிரிதான் இந்த சனி வக்ரத்தன்மை அடையும் போது அந்த பொருளாதார உயர்வை அடையும் போது இந்த மேஷராசி என்பர்கள் அதிகப்படியான உறவு முறைகள்ல நிறைய ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுபவங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இதே காலகட்டத்துல விவாகரத்தும் ஆகும். ஏன்னா ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி போகும்போது இந்த ராசி என்பர்கள் மறுமண வாழ்க்கையையும் நோக்கி பயணம் செய்வார்கள். அந்த மறுமண வாழ்க்கையாகப்பட்டது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு அந்த சனியினுடைய வக்ரத்தன்மை தீர்மானிக்கும் போது அந்த விவாகரத்தாகப்பட்டது மிக துரிதமாக முடிவுக்கு வந்து மறுமண வாழ்க்கையாகப்பட்டது மிக வேகமாக உள்ள நுழையிறதுக்குண்டான ஒரு முறையும் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். நிறைய வாழ்க்கையில தோல்விகளை சந்தித்த, அதாவது முதல் திருமணத்துல தோல்விகளை சந்தித்த இந்த மேஷராசி என்பர்களுக்கு இரண்டாவது திருமணம் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தையும் சமுதாயத்துல கொடுக்கும். க முதல் திருமணம்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய அண்டை அயலார் அயலார் வீட்டுல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு அவமானப்பட்டிருப்பீங்க. எப்ப பார்த்தாலும் சண்டை, எப்ப பார்த்தாலும் ஒரு அடிதடி சண்டைகள். அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பேச்சுக்களை கேட்கறது, இந்த வார்த்தை தான் இந்த மாதிரி தான் இருக்கணும்ன்றது கிடையாது. ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு வார்த்தைகளை எல்லாம் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க இந்த மேஷ ராசி அன்பர்களை மிக கடுமையாக சாடி இருப்பாங்க. ஆனாலும் அந்த மேஷராசி அன்பர்கள் அந்த இடத்துல ரொம்ப பொறுமையா ரொம்ப பக்குவமா சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அதற்குண்டான ஒரு பிரதிபலனாக தான் இந்த சனி வக்ரத்தன்மை அடையும் போது அந்த உறவுகளை பிரிந்து மீண்டும் ஒரு நல்ல உறவுக்குள் அந்த வாழ்க்கை ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த சனியினுடைய பார்வை உங்களுடைய ஆறாம் இடத்துல விழறதுனால வக்ர பார்வையாக தான் பாக்குறார். சனியினுடைய பார்வை இப்போ சாதாரண பார்வை கிடையாது. வக்ர பார்வையாக பார்க்கும்போது கடனில் கடன்ல இருக்கக்கூடிய சில தொழில்கள் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். கடன்னால அந்த தொழிலை மீட்டெடுக்கவே முடியாது அப்படின்னு போன தொழில் எல்லாமே மீண்டும் சுதாரிச்சு அந்த ஒரு சுறுசுறுப்பாகக்கூடிய ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரீஸ்ல இருப்பாங்க. ஏன்னா மேஷராசி அன்பர்களுக்கு அலையிறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அலைஞ்சு அலைஞ்சு வேலை செய்யணும், நல்ல ஒரு உடல் உழைப்பை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வேலை செய்வாங்க.
அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தொழில்கள்லாம் இரு அந்த கடன்னால மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சியை சந்திச்சிருக்கோம். அந்த வீழ்ச்சி எல்லாமே இப்போ முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நிறைய எதிரிகள் உங்களுக்கு காணாம போகக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இப்போ இந்த நான்கரை மாதங்களுக்கு வரும். அலுவலகத்துல பாத்தீங்கன்னா உங்களை வேலை செய்ய விடாம நிறைய அலுவலக உதவியாளர்ல இருந்து உயரதிகாரிகள் வரைக்கும் நிறைய டார்ச்சர் கொடுப்பாங்க. நீங்க கால் அடிதான் எடுத்து வைப்பாங்க. உங்களை ஒரு மறைமுகமா தாக்குறதுலயே அவங்க ரொம்ப குறிக்கோளா இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த அலுவலக நெருக்கடிகள் எல்லாமே உங்களுக்கு மறைந்து போகக்கூடிய ஒரு தருணம். இப்போ நீங்க சாதாரணமா ஒரு பார்வை பார்த்தாலும் போறோம், அந்த பார்வைக்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அந்த அர்த்தத்துல அந்த சனி பகவான் வக்ர பார்வையாக தான் பார்க்க போறாங்க. அதனால உங்களுக்கு அந்த எதிரிகளினுடைய தொந்தரவு அந்த அலுவலக ரீதியாக முற்றிலுமாக குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் வேலையை விடணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்களோ அவங்க எல்லாருமே உங்களுடைய ஜாபை கண்டினியூ பண்றதுக்கும் முழுமையான அமைப்புகள் இந்த காலகட்டம் இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை சனி வக்ர பார்வையாக பார்க்கறதுனால தாயார் வழி தந்தை வழி இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கள்ல மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்களோட சொத்தை பிரிச்சு போ பிரித்து கொண்டு போறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்கும். இது கொஞ்சம் உங்களுக்கு உண்டான ஒரு நெகட்டிவான பலன் என்றாலும் ஆனாலும் உங்களுக்கு தேவையான அந்த உரிமைகள் இந்த காலகட்டம் அந்த சனி பகவான் முழுமையாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் தந்தை வழி சொத்து உங்களுக்கு எதுவுமே வேண்டான்னு நிராகரிச்ச நீங்க மேஷராசி என்பர்கள் இப்போ எனக்குன்னு இந்த அஹ் உரிமை வேணும், எனக்குன்னு இந்த ரைட்ஸ் இருக்கு, எனக்குன்னு இந்த பாகம் இருக்கு, இதை நான் அனுபவிக்கணும் அப்படின்னு நீங்களே அதுல ஒரு உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு நேரமாக, உங்க ரைட்ஸை நீங்களே எடுத்துக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு உண்டான எல்லா அமைப்பும் இருக்கும். சில பேருக்கு காலக்கெடு எல்லாம் இருக்கும். இந்த ஜூலை ஆகஸ்டோட உங்களுக்கு விசாவினுடைய காலக்கெடு முடியுது, அதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தாதான் கண்டிப்பா அதுல ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்ற ஒரு காலக்கெடு இருக்கும். அது எல்லாமே முற்றிலுமாக உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இல்ல உங்களுடைய ஊர் எல்லையில இருக்கக்கூடிய காவல் தெய்வத்திற்கு சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெய் எண்ணெய் கொடுங்க. அந்த ஒரு எண்ணெய் காப்புக்காக கொடுக்கும் போது உங்களுக்கு உண்டான அந்த ஜென்ம சனி, அதாவது விரய சனியினுடைய தாக்கமும் சனி வக்ரத்தினுடைய தாக்கமும் குறைந்து, ஏன்னா உங்களுக்கு ஜாதகப்படி தசாபுத்தி எப்படி இருந்து எப்படி இருக்குன்னு பார்த்தாதான் உங்களுக்கு உண்டான முழுமையான பலன் தெரிய வரும். சில பேருக்கு கடுமையான தசாபுத்தி பலன்கள் இருக்கு அப்படின்னா இந்த நல்லெண்ணெய் கொடுக்கறது மூலமாக அதற்குண்டான தாக்கம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.